சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, நமச்சிவாய வாழ்க. மேன்பர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். நமச்சிவாய வாழ்க. தாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த காணொளி சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் மேல ஆவந்திப்பட்டி என்ற கிராமத்தில் ஒதுக்குப்புறமான இடத்துல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு ஒரு சிவன் கோயில் இருந்திருக்கிறது. காலப்போக்கிலே அது சிதிலமடைந்து இப்பொழுது எம்பெருமான் ஈசனுடைய லிங்க திருமேனி மற்றும் நந்தி எம்பெருமான், விநாயகப் பெருமான் இந்த சிலைகள் மட்டும்தான் இருக்கிறது. ஆவுடையினுடைய ஒரு பகுதி காண கிடைக்கவில்லை. ஈசனுடைய அருளால் இன்று அந்த இடத்திற்கு சென்று பாலாலயம் என்ற வகையிலே அதனை நல்லபடியாக எடுத்து ஜலவாசம் என்ற வகையிலே அதற்கான வழிவகை செய்யப்பட்டது. ஈசனுடைய அருளாலே திருக்கோயில் கட்டுவதற்கான வழிவகையினை அந்த கிராமத்து மக்கள் எடுத்திருக்கிறார்கள். நமச்சிவாய வாழ்க. சிவசிவ. எம்பெருமான் ஈசன் விகிர்தன். அதாவது விகிர்தன் என்றால் நினைத்த மாத்திரத்திலேயே நினைத்த தோற்றம் பெறக்கூடியவர். இதனை எம்பெருமான் ஈசனுடைய பால விருத்த படலம், இதில் அந்த திருவிளையாடல் ஓரியூரினில் உகந்தினிது அருளி என்ற வகையிலே நாம் அறிந்திருக்கின்றோம். அத்தகைய வல்லமை படைத்த ஈசன் எதற்காக இன்றளவும் பல லிங்க திருமேனிகள் சுயம்பாகவும் பழைய சிவன் கோயில்கள் சிதிலமடைந்தும் வெயிலிலும் மழையிலும் காட்டிலும் மேட்டிலும் இருக்கின்றது என்று தயவுசெய்து நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நமச்சிவாய வாழ்க. நமது முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள், ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் மற்றும் திருமணம் செய்து கொடுக்க வசதி இல்லாத வறுமை நிலையில் வாழுகின்ற பெண்களை திருமணம் செய்து கொள்வதற்கான செய்து கொடுப்பதற்கான உதவியினை செய்வது, இவையெல்லாம் அறச் செயல்கள். சிவசிவ. ஆக இதுபோன்று எம்பெருமான் ஈசனுடைய சிவன் கோயில்கள் சிதிலமடைந்து இருக்கும் பொழுது அடியார் பெருமக்கள் மற்றும் ஊர் பெரியவர்கள் துணையுடன் கண்டிப்பாக இப்படிப்பட்ட ஆலயங்களை புனரமைத்து வழிபாட்டுக்கு கொண்டு வர வேண்டும். இதுதான் மிக மிக முக்கியமானது. நமச்சிவாய வாழ்க. பல சிவனடியார் திருக்கூட்டங்கள் இது போன்ற செயல்களை செவ்வனே செய்து கொண்டிருக்கின்றன. சிவசிவ. ஆகையினால இன்று ஒரு பழைய சிவன் கோயில் சிதிலமடைந்து வழிபாடு இல்லாமல் இருக்கின்ற சிவன் கோயில், அதனை புதிதாக சிவன் கோயில் கட்டுவதற்கான வழிவகை என்ன என்ற வகையில் இதனை எவ்வாறு அடியார் பெருமக்கள் மேற்கோள் காட்டி அதற்கான வழிவகைகளில் ஈடுபடுகின்றனர் என்று இந்த காணொளி மூலம் நாம் பல இடங்களில் பார்த்திருப்பது போன்று இந்த காணொளியிலும் பார்த்து ஈசனுடைய அருளால் மேன்மைகொள் சேவை நீதி உலகமெல்லாம் விளங்க பாடுபடுவோமாக. திருச்சிற்றம்பலம்.